TMS போற்றும் சாயி முருகா. பேரிறைவன் பாபா நாதமயமானவர். பாபாவின் இனிஷியல் எது தெரியுமா? ஓம். அந்த பிரணவத்திலேதான் 7 ஸ்வரமும் உருவானது. ஆனால் அந்த 7 ஸ்வரங்களுக்குள் 7000 குரல்களை கொண்டு பாடக்கூடிய உலகின் ஒரே பாடகர் தெய்வத்திரு TM Soundararajan எனும் மூன்றெழுத்து இசை மந்திரம் TMS. இறைப்பாடல்களில் பக்திரசம், திரைப்பாடல்களில் நவரசம் என ஆன்மாவையே ஊற்றிப்பாடிய அவரது சாயி பக்தி எப்பேற்பட்டது தெரியுமா? அதை பதிவு செய்யும் புத்தம் புதிய வித்தியாச தொடரே TMS போற்றும் சாயி முருகா. TMS பேரன்போடு பேரனாக பாவித்து பழகிய கவிஞர் வைரபாரதி பரவசம் பொங்க பகிர்ந்து கொள்கிறார். முழுதாய் நம்மை ஆச்சரியப்படுத்தும் அதன் முதல் பாகம் இதோ.
பாடல் என்னுடைய வாழ்க்கை முழுக்க வியாபித்திருக்கு. உலக பாடகர் தெய்வ திரு TM Soundararajan ஐயா, அவரால் தான் நான் தமிழ் பாடலாசிரியராக உருவாகிறேன். அது மட்டுமல்ல, அவருடைய தமிழ் உச்சரிப்பு தான் துல்லியமாக உச்சரிக்க அடியனை வழிவகை செய்தது. தனிப்பெருங்கருணைங்கிறார். அது முழுக்க முழுக்க பாபாவை தான் சார். நம்ம கீழே எப்படி விழுவோம், டக்குன்னு விழுந்துருவோம். அந்த நேரத்தில் அவர் விழுந்திருந்தா நம்ம முகவாய் கட்டெல்லாம் அடிபட்டு பாட முடியாம கூட போயிருக்கோம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஐயா சாய் பக்தர் ஆனதற்கு முழுமுதற் காரணம் பாபாவுக்கு தெரியாதா, இது கர்மாவால இருந்திருக்கும், இது எதுக்கு அவர்கிட்ட கேட்கணும், அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியுமே, இதெல்லாம் நம்ம கேட்கணுமாங்கிற ஒரு தன்மை கொண்டவர் ஐயா. பாருங்க, அந்த இடத்துலதான் நீங்க ஒண்ணு கவனிக்கணும். அவர் ரொம்ப பரிபூர்ணமா உணர்ந்தது, பாபா இறைவன், பாபாக்கு எல்லாம் தெரியும், எங்கும் நீக்கமர நிறைந்தவர். முதல்ல புட்டபர்த்தியில சுவாமியை தரிசனம் பண்றாரு. டாக்டர் என்ன சொன்னாங்க, 5 வருஷம் தான் கேரண்டி, ஆப்ரேஷனே பண்ணாலும் கூட. ஆனா சுவாமி ஆப்ரேஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டார். அப்படியே உருகிறாரு, மெய்சில் இருக்கிறார். அதுக்கு பிறகு இது வரைக்கும் தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்கதான் இல்லை, அதான் ஒரு ட்விஸ்ட். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் வைரபாரதி வணக்கம். இந்த காணொலியில யாரை பத்தி பார்க்க போறோம், யாருடைய சாய் அனுபவம் பகிர்ந்துக்க போறோம் அப்படின்னா, தமிழ் மரபுல சொல்லுவாங்க 2 விஷயம் இருக்கு, உங்களுக்கு தெரியுமே. அதான் பண்பாடு, கலாச்சாரம். பண்ணா என்ன நினைக்கிறீங்க? பண் அப்படின்னா பாட்டுன்னு அர்த்தம். பாட்டு பாடு, இதுதான் பண்பாடு. ஆக தமிழ் மரபுல பாடல் என்பது தொட்டில் முதல் இடுகாடு தாண்டியும் நீக்கமர வியாபித்திருக்கு. இப்ப கலாச்சாரம் எடுத்துக்கிட்டா கலைகளின் சாரம் தான் கலாச்சாரம். அந்த கலைகள்லையும் இசை இருக்கு, பாடல் இருக்கு. இசையோடு தமிழ் பாடல் மறந்தறியேன் அப்படின்னு அப்பர் சொல்றார். அப்பர் எப்பவுமே அப்பர்ல UPPER, அதனாலதான் உயர்வான விஷயத்த அவர் சொல்றார். இப்படி இருக்கும் பொழுது என்ன இவ்வளவு பூடகம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாடல் என்னுடைய வாழ்க்கை முழுக்க வியாபித்திருக்கு. இந்த மனிதர் உங்கள் பார்வையில் மனிதர், மிகப்பெரிய கலைஞர் உலக பார்வையில், என்னுடைய பார்வையில் பெரிய மகான். ஏன் அப்படின்னா, அவரால் தான் நான் தமிழ் பாடலாசிரியராக உருவாகிறேன். நினச்சி கூட பார்க்கல வாழ்க்கையில். அது மட்டுமல்ல, அவருடைய தமிழ் உச்சரிப்பு தான் துல்லியமாக உச்சரிக்க அடியனை வந்து வழிவகை செய்தது. அப்பேற்பட்ட மகானுபாவர் அவர். அது மட்டுமல்ல, அவருடைய பாடல் சுமைதாங்கியாக இருக்கு, வாழ்க்கை முழுக்க இருந்திருக்கு. அதற்கு பிறகு சொந்தமாக உருவாகிறார். அது முழுக்க முழுக்க ஸ்ரீ சத்யசாய் பாபா அவருடைய பரிபூர்ண கருணை. சாதாரண கருணை இல்லை. வள்ளலார் சொல்றாரு, வெறும் கருணைன்னு சொல்ல, பெருங்கருணைன்னு சொல்ல, தனிப்பெருங்கருணைங்கிறார். அது முழுக்க முழுக்க பாபாவை தான் சாரும். அது அப்படியே அதை நம்ம அனுபவிக்க முடியும். இவர் ஒரு பாடகரா அப்படி பார்த்தா பாடகரும் கலைஞரா, ஆம், இசை கலைஞர், இசை அமைப்பாளர், அவரும் பாடல் எழுதியிருக்கார். அதே போல நடிகர், மகா நடிகர், சரித்திர சம்பவங்களெல்லாம் அவர் படமாக்கியிருக்கார். அதே போல தயாரிப்பாளரும் கூட. இப்படி பன்முக கலைஞர், தெய்வீக பாடகர், உலக பாடகர் தெய்வ திரு TM Soundararajan ஐயா அவர்களுடைய எனக்கும் அவருக்குமான அனுபவங்கள், அவருடைய சாய் அனுபவங்கள், இதெல்லாம் நம்ம பகிர்ந்துக்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
பாடு, முத்து முத்தா பாடு.
1 2 3 4 5 6 7 8.
தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட. நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும், நலமாக வேண்டும். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை.
நான் சொன்னேன், தொட்டில் முதல் இடுகாடு தாண்டியும் அப்படின்னு. ஐயா பாடினது வெறும் பாட்டு நினைக்கிறீங்களா? அது வாழ்க்கை.
இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அப்போ ஊருக்கெல்லாம் அனௌன்ஸ் பண்றோம், கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான் பாடியிருக்கார். அந்த குழந்தை அப்படியே பிஞ்சு குழந்தையா இருக்கு. பிஞ்சு குழந்தையா இருக்கும்போதே நமக்கு என்ன நினைவுக்கு வருது? மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல பாடியிருக்கார். அந்த குழந்தை பேசுற நிலைக்கு வருது, செல்லக்கிளியே மெல்ல பேசுன்னு பாடியிருக்கார். அந்த குழந்தை அப்படியே தோல்ல சுமந்து கொண்டு அப்படியே நடக்கிறோம். அப்போ என்ன பாடியிருக்கார்? பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் பாடியிருக்கார். அந்த குழந்தை வளருது. நம்ம என்ன பண்றோம்? உடனே பள்ளிக்கு அனுப்புறோம். அதற்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? பள்ளியறை நம்ம அதுல நம்ம தாளாட்டுவோம். செல்ல கிளிகளாம் பள்ளியிலே செவ்வந்தி பூக்களாம் தொட்டிலே பாடியிருக்கார். பள்ளிக்கு அனுப்புறோமா? இந்த பள்ளி பாடம் படிக்கிற பள்ளிக்கு அனுப்பும் போது அங்க ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதற்கும் பாடியிருக்கார். தங்கங்களே நாளை தலைவர்களே அப்படின்னு பாடியிருக்கார். அந்த குழந்தை வந்து அப்படியே வளருது. நம்ம என்ன பண்றோம்? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே அதுவும் பாடியிருக்காரு. அந்த குழந்தை அப்படியே வளர்ந்து கல்லூரிக்கு வருது. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே பாடியிருக்கார். அந்த குழந்தை கல்லூரி படிப்பு முடிக்குது, வேலைக்கு போகுது. ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான் பாடியிருக்கார். கல்யாணம் ஆகுது. நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகிறான் பாடியிருக்கார். இப்படி அதுக்கப்புறம் நமக்கு குழந்தை பிறக்குது. இப்படியே இந்த சர்க்கிள் லைஃப் சைக்கிளை வந்து நம்முடைய வாழ்க்கை சம்பவங்கள்ல அவருடைய பாடல் இல்லாத இடம் பெறாத நிகழ்வே இல்லை, தருணமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்ம அப்படியே பக்குவப்படுத்துறார். சோதனை மேல் சோதனை அப்படின்னு நம்ம பண்றோம். அவரே ஆறுதலும் படுத்துறாரு. நிறைய பேர் நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம் தவறி போறாங்க. நமக்கே விரக்தி வருது, சரி நம்மளே ஒரு நாள் போக போறோம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது போனால் போகட்டும் போடா பாடியிருக்காரு. இப்போ நம்ம உடல் உதிர்கிறது, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி பாடியிருக்காரு. இது வரைக்கும் தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அங்கதான் இல்லை, அதான் ஒரு ட்விஸ்ட். நம்ம வந்து சரி புண்ணியம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வைகுண்டம் போறோம், அங்கேயும் பாடியிருக்காரு. ஹரிஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா பாடியிருக்காரு. இல்லை நம்ம ஏதோ பாவம் பண்ணியிருக்கோம், யமலோகம் போகிற மாதிரி சூழல்னா யமனுக்கு என்ன டயலாக்கோ அதுவும் பாடியிருக்காரு. தைரியமாக சொல் நீ மனிதன் தானா அப்படின்னு யமன் நம்மளை பார்த்து கேட்கிற மாதிரி. ஆக இப்படி அவருடைய பாடல் வியாபிக்காத இடமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையில நீக்கமர நிறைந்திருக்கிறார். இப்போ எனக்கு அவருக்குமான எப்படி ஆரம்பம் அறிமுகம் அப்படின்னா, என்னுடைய தந்தையார் வந்து சிவாஜி ரசிகர் அவர். அப்போ நிறைய பாடல் வந்து ஆரம்ப அவர் முருக பக்தராகவும் இருக்கார், சிவாஜி ரசிகராகவும் இருக்கார். அதுக்கு பிறகு பாபா மேல தந்தையாருக்கு பக்தி வருகிறது, நேரில் தரிசிக்கிறார், அது தனி அனுபவம். அப்படி இருக்கும் பொழுது காலையில முருகன் பாட்டு தான் போடுவார். முருகா அப்படின்னா தன்னுடைய பேரை முருகனே முருகான்னு சொல்றதை தாண்டி ஐயா சொல்லும் பொழுதுதான் அந்த அந்த பேருக்கே ஒரு அழகு, ஒரு உணர்வு, ஒரு பக்தி, தெய்வீகம், ஆன்மீகம்லாம் வரும் இல்லையா? அப்படியே அந்த முருகன் பாடல் அப்படியே காதுல கேட்குது. அதுல அவருடைய குரல் தான் இருக்கும். இதுல ஏன் வந்து அவரை சாதாரண பாடகராக கடந்து போக முடியாதுங்கிறதுக்கு பல காரணம் இருக்கு, ஒன்று ரெண்டு கிடையாது.
பல பேருக்கு தேன் குரல் இருக்கு, பாடும்பொழுது இனிமையா இருக்கும், சுகமா இருக்கும். நானும் பல குரல்களை கேட்டு இன்னும் அனுபவித்து வருகிறேன். ஆனா ஐயா அதில் கொஞ்சம் ஸ்லைட் டிஃபரன்ஸ், அது ஒரு லெவல் தாண்டி அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார், ஐயா அல்ஃபா பீட்டா அப்படிம்பார். அதில் மெடிடேஷன்ல சில தான் இருக்கு. அது அந்த காலத்துல எனக்கு புரியல ஐயா சொல்லும்போது, அப்புறம் தியானம் பண்ணும்போது புரிஞ்சுது. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு தனித்துவமான பாடகராக அவர் திகழ்கிறார். அப்படி இருக்கிற பொழுது முருகன் பாடல் காலையில கேட்போம், ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அவருடைய குரல்லாம் படையாது, அவருக்குன்னு ஒரு குரல் இருக்கு. அதை தாண்டி எப்படி வந்து பாபா தசாவதாரம் எடுத்திருக்கிறாரோ, அவர் தான் தசாவதாரம் எடுத்தது. அப்ப அந்த தசாவதாரம் போல அவருடைய குரல் வந்து தசாவதாரம் எடுக்கிறது ஐயாவோட குரல். முருகன் பாடல் பாடும்போது தன்னுடைய குரல். அப்படி இருக்கும் பொழுது இரவு வந்து என்னுடைய தந்தையார் வந்து அவருடைய ஜோடி பாடல்கள், தனிப்பாடல்கள், தத்துவ பாடல்கள் இதெல்லாம் போடுவார். எனக்கு சின்ன வயசுல என்னன்னா, டேப் ரெக்கார்டுக்குள்ள யாரோ உட்காந்து தான் பாடுறாங்கன்னு ஒரு சின்ன வயசுல தோணும். ஏன்னா இதுல எப்படி வருது பாட்டெலாம் அப்படின்னு. அதுக்கு பிறகு என்ன ஆச்சு, அவருடைய பாடல் கேட்கும்போது சிவாஜி வந்து அவ்வளோ அற்புதமாக கர்நாடக மியூசிக்லாம் கற்றுட்டு பாடுறார் போல இருக்கு அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அப்போதான் என்னுடைய தந்தை சொன்னார், இது வந்து டிஎம்எஸ்னு ஒருத்தர் அப்படியே அச்சு அசல் சிவாஜி மாதிரியே பாடுவார்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா முதல்ல நம்பவே முடியல. நான் இதெல்லாம் ஏன் ஏதாவது சொல்ல வரேன்னா, இதுல ஆன்மீகம் உள்ள இருக்கு, அதுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா, அப்போ முதல்ல நம்ப முடியல. அதற்கு பிறகு எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா இது வந்து மிமிக்ரி அப்படி சொல்லி கடந்து போக முடியாது. மிமிக்ரியெல்லாம் நம்ம சிரிக்க வைக்க முடியும் இன்னொருத்தரோட பேசி. ஆனா இன்னொருத்தர் குரல்ல பாடுறது, அந்த சங்கதியிலையும் அவரோட குரல் ஒலிக்கிறது, அவருடைய கமக்கத்திலேருந்து ஸ்வரங்கள்லேருந்து. ஏன்னா பாடுறது சாதாரண விஷயம் இல்லை. லயம், ஸ்ருதி, தாளம், உச்சரிப்பு, என்ன சூழ்நிலை. ஐயா வந்து ஒரு பாட்டு அவங்களுக்கு சொல்றார், இதுதான் பாடல் அப்படின்னா, அவர் வெறும் பாட்டை பார்த்துட்டு ஓகே அப்படின்னு பாட மாட்டார். இதுக்கு யாருக்கு நான் பாடணும், அந்த கதாநாயகன் எந்த கதாபாத்திரத்தில் இருக்கான், இந்த பாட்டுக்கு முன்னாடி என்ன காட்சி வருது, இது என்ன படம், இதெல்லாம் அவர் கேட்பார். இப்போ பல பேர் அப்படி கேட்கறது இல்லை. அதனாலதான் அவர் வந்து தயார் பண்ணி பாடுவதற்கு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகும். இதெல்லாம் எனக்கு பிற்காலத்தெல்லாம் தெரியுது. ஆரம்பத்துல எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் ஐயா இருந்தாரு. ஆன்மீக பாடலும் சரி, திரைப்பாடல் இறைப்பாடலும் பிரிக்கலாம், திரைப்பாடலையும் சரி இறைப்பாடலையும் சரி. இப்படி இருக்கும்போது இதுதான் எனக்கு முதல் அறிமுகம். இப்போ ஐயாவோட வாழ்க்கையில நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு சம்பவம் நிச்சயமா அவங்க கிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து அவருடைய புத்தகத்திலே இருக்கு, TMS பண்பாட்டு சரித்திரம். அதுலயே பண் வச்சிருக்காங்க பாருங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, பண்பாடுன்னு, பண்பாட்டு சரித்திரம் அப்படின்னு எழுத்தாளர் வாமனன் வந்து எழுதியிருக்கார். அந்த புத்தகத்திலையும் இருக்குது. அதுல என்னன்னா, அவர் வந்து மதுரையில வந்து உதிக்கிறார் தான் சொல்லுவார். அது சூரியன், அது அதுல அதுக்கு அழிவு, அதுக்கு மறைவும் இல்லை அழிவும் இல்லை ஐயாவுடைய குரலுக்கும் சரி. ஏன்னா முழுக்க முழுக்க நம்ம நினைக்கிறோம் ஸ்ரீ சத்யசாயி உருவத்திலும் இருக்கிறார், அருவத்திலும் இருக்கிறார். இதுதான் நான் சொல்ல வரேன். அருவத்தில் அதாவது அவர் வந்து அவரை பௌதிக ரீதியாக பாபாவை தரிசிப்பதற்கு முன்னதாகவே பாபாவினுடைய அருள் பரிபூர்ணமாக அவருக்கு இருக்குங்கிறதுக்கான காரணங்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன். மதுரையில உதிக்கிறாரு.
அதுல வந்து அவங்க அப்பா ஒரு ஒரு எளிமையான குடும்பத்துல தான் ஐயா வந்து வளர்றார். இசை மேல பெரிய தாகம். அவர் வந்து அந்த அவங்களோட அப்பா வந்து வரதராஜ பெருமாள் கோயில்ங்கிற மதுரையில் இருக்கிற கோவிலுக்கு பெருமாளுக்கு சேவை சாதித்தவர். அவங்க அப்பா மட்டும் இல்லை, ஐயாவும் அந்த சேவை சாதித்தவர். வரதராஜ பெருமாளும் பாபாவும் வேற வேற இல்லையே. அப்படி இருக்கும்போது அந்த கோவிலுக்கும் அடியேன் சென்றிருக்கிறேன். பெருமாளை பார்க்கும்போது எனக்கு ஐயா தான் முதல்ல ஞாபகம் வந்தார். ஆஹா, இந்த பெருமாளை தான் ஐயா தொட்டு வந்து வழிபாடு செய்திருப்பார், எப்பேற்பட்ட பாக்கியம். இதே போல அந்த குரல், அந்த சுவாமி குடியிருந்த குரல், குடியிருந்த கோவில்னு சொல்ற மாதிரி அந்த குரலுங்கிறது சாதாரண குரல் அல்ல. அந்த குரல் தான் ஸ்ரீ சத்யசாயி பாபா என்பது என்னுடைய ஆழமான உணர்வாக இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். இதுல வந்து இப்படி இருக்கும்போது ஒரு தடவை அவர் வந்து சாதகம்லாம் பண்றார். 3 பாகவதர்கிட்ட அவர் கத்துக்கிறார் கர்நாடக சங்கீதம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மிகப்பெரிய மதில் சுவர், அதுல ஏறி கொண்டு பாட்டு பாடிட்டு இருக்காரு. சாதகம் பண்ணும்போது ஒரு ராகம், அந்த ராகத்தை அப்படியே பயிற்சி பண்ணும்போது அவர் தன்னை மறக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு தியான நிலைக்கு செல்கிறார். உடம்பை மறக்கிறார், உடம்பு லேசாகுது. ஒரு இலை மரத்திலிருந்து உதிர்வது போல அப்படியே கீழே விழறாரு. அவருக்கே தெரியல. நம்ம வந்து கீழே எப்படி விழுவோம், டக்குன்னு விழுந்துருவோம். அந்த நேரத்தில் அவர் விழுந்திருந்தா நம்ம முகவாய் கட்டெல்லாம் அடிபட்டு பாட முடியாம கூட போயிருக்கோம். ஆனா அவர் கீழே விழும்போது அவருக்கே வந்து அது ஆச்சரியமா இருக்கான். அவர் பதிவு பண்றாரு, ஐயா ஒரு இலை அப்படியே காத்துல அப்படியே மெதுவா வந்து நகர்ந்து கீழே விழுந்த மாதிரி நான் விழுந்தேன். அது வந்து வாய்ப்பே இல்லை, என்னோட பாடியோட வெயிட்டுக்கு நான் அப்படியே விழுந்திருக்கணும். அது வந்து இம்பாசிபிள். அது வந்து முழுக்க முழுக்க என்னை இறைவன் தான் காப்பாற்றினார் அப்படின்னு அவர் உணர்றார். அப்ப நாம வந்து பாடலுக்காக நம்ம பிறந்தோம். அந்த நேரத்துல அவர் உணர்ந்திருக்கார். இப்படி இருக்கும்பொழுது அவர் MKT அப்படின்னா உயிர். இப்ப எனக்கு எப்படி TMS ஐயா உயிரோ, அவருக்கு MK Thyagaraja அவர் தான் முதல் சூப்பர் ஸ்டார், உங்களுக்கு தெரியும். அந்த காலத்துல ரெண்டே ரெண்டு பேர் தான் உலக புகழ், பாரதம் முழுக்க ஒரு ஒரு தெய்வீக ஆராதனை புரிந்தவர்கள்லாம் ரெண்டு பேர் தான் மக்கள் பண்ணாங்க. ஒன்று மகாத்மா காந்தி, இன்னொன்று வந்து MK Thyagaraja Bhagavathar. அவருக்கு மென்டார், ஐயாவுக்கு 3 பேர் மென்டார்னு சொல்லுவார். என்கிட்ட சொல்லியிருக்கார். MK Thyagaraja Bhagavathar, MS அம்மா. நம்ம MS அம்மா பத்தி சீரியஸா பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா ஸ்ரீ சத்யசாய் யுகத்துல. அதே போல KB Sundarambal, இவங்க 3 பேரும் தான் ஐயாவுக்கு மென்டரா அந்த குரலோட இன்ஸ்பிரேஷன் தான் இருந்தார். அதுல 3 பேருக்கும் என்ன ஃபார்ச்சுனேட்னா 3 பேருமே பாபாவுடைய பக்தர்கள். இதில் MKT Baba பக்தரானதுல ஐயாவால தான். அது நான் உங்களுக்கு சொல்றேன். MS அம்மா பத்தி தெரியும், KB Sundarambal பற்றியும் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் யுகத்துல. அதே போல அவர்கள் எப்படின்னா ஒரு வீட்டுக்கு வெங்கடமணி பங்களா அது மாதிரி உட்காந்து அவங்க வந்து முருகன் பேர்ல அப்படியே தன்னை மறந்து பாடுறாங்க. ஒரு அவங்க தெரியும் மைக்கே தேவையில்லை. அவங்க பாடும்பொழுது வெங்கல குரல் அப்படி பாடும்பொழுது சுவாமி வந்துடுறாரு உள்ள. பாபா வரும்பொழுது எல்லாரும் எந்திக்க போறாங்க அப்படிங்கிறாரு. எல்லாரும் அப்படியே அமைதியா இவங்க பாட்டு பாடிட்டு இருக்காங்க. பாடும்பொழுது சுவாமி பாபா எதிர்த்தாவுல வராரு. வந்து நிற்கும் பொழுது இவங்க பாடி முடிச்சு கண்ணை திறக்கிறாங்க.
பேரிறைவன் பாபா பரிபூர்ணமாக முருகப்பெருமானாக அவர்களுக்கு காட்சி தருகிறார். அந்த காட்சி வந்து அவர்கள் மட்டும்தான் பார்க்கறாங்க. பார்த்து முருகான் காழ விடுறாங்க கண் கலங்கி. மற்றவங்களுக்கு யாரும் அது வந்து பாபா காட்டலை. இது எப்படி நீங்க சொல்றீங்க? இல்ல, அதற்கு பிறகு அவர்கள் பதிவு பண்றாங்க கேபி சுந்தராம்பாள். அதுதான் இங்க முக்கியம். ஏன் நீங்க இப்படிதான், நீங்க ஏன் முருகான்னு சொன்னீங்க? எனக்கு வந்து பாபா முருகனா காட்சி கொடுத்துருக்காரு. இதே போலதான் வாரியார் சுவாமிக்கும் உங்களுக்கு அதுவும் யுகத்துல படிச்சிருப்பீங்க, காட்சி கொடுத்துருக்காரு. அதற்கு ப்ரூஃப் இருக்கு. சரோஜினிங்கிற எழுத்தாளர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. என்ன அப்படின்னா, டாக்டர் ரமாதேவி அவர்கள், அவங்க வந்து நாங்கள் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். அவங்க இன்டர்வியூ நமக்கு யுகத்துல வந்திருக்கு. அவங்க வந்து கேபிஎஸ் அம்மாவுடைய ரிலேட்டிவ் ஒரு குழந்தைய வந்து அவங்க பீடியாட்ரிக் அதனால டியூஷனால அவங்க வந்து இதுக்காக வந்திருக்கும் போது சிகிச்சைக்காக அப்போ இதெல்லாம் கேட்குறாங்க. அதற்கு பிறகு புட்டபர்த்தியில வந்து சாமி முன்னாடி பாடி நவரத்ன மாலை சுவாமி சிருஷ்டி பண்ணி கொடுத்து இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன் சொல்றேன்னா அது முக்கியமான விஷயம் இருக்கு. கேபி சுந்தராம்பாள் மாபெரும் முருக பக்தை, அப்புறம் சுவாமி பக்தியா மாறுறாங்க. அவங்க பாடலை பத்தி நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, உலகம் அறிந்த விஷயம். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, ஐயா சாய் பக்தர் ஆனதற்கு முழுமுதற் காரணம் கேபி சுந்தராம்பாள். அப்போ எப்பேற்பட்ட, ஏற்கனவே அவங்க மென்டார் இவருக்கு. அப்போ அவங்களே சொல்லும் போது ஆஹா அப்பேற்பட்டவரா பாபாங்கிற சந்தேகமே படலைங்க. அந்த நொடியே சுவாமி மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறார் ஐயா. இதற்காக நான் இவ்வளவு சொல்றேன். அப்படி இருக்கும் பொழுது எப்ப வந்து ஐயா முதன் முதலாக சுவாமி பாபாவை வந்து தரிசிக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது 50ல வந்து அவர் அறிமுகம் வராரு. அதுலயே ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. அதுலயே அப்பவே வந்துட்டாரு சுவாமி பாபாங்கிறது. எப்படி அப்படின்னா, அவருடைய முதல் படமே கிருஷ்ண விஜயம் 1950. சுவாமி தான் கிருஷ்ணர், பரிபூர்ண அவதாரம் இல்லையா? அப்போ இருக்கும்போது அப்பவே சுவாமி மறைமுகமா வந்துட்டார், உட்கார்ந்துருக்காரு. பெரும்பாலான பாடல்கள் அவர் தான் பாடினார். ஏதோ ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு வாய்ப்பு அப்படிலாம் வரல அவருக்கு, மொத்தமா வந்தது பாட்டு. அதற்கு பிறகு சில பாடல் பாடினாரு, ஹிட் நம்பரா இல்லை. அப்ப என்னன்னா, பொதுவா ஐயா பொறுத்த வரைக்கும் அவர் யாரிடமே எந்த மனிதரிடமே வாய்ப்பு கேட்கிறதோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. சில பேர் வாய்ப்புக்காகலாம் அப்படி கூனி குறுகி அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? அது அது அதே போல ஐயா இருந்தது இல்லை. நேர முருகன் கோயில் போவார், போயிட்டு முருகா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு முருகா அப்படிதான் இறைவன்கிட்ட தான் அவர் கேட்பாரே தவிர மனிதர்களிடம் அவர் கேட்டதே கிடையாது. அது ஏன் ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு ஒரு பிரச்சனை வருது வாழ்க்கையில. அவருடைய மகள் ஹார்ட் வால்வ் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. அப்படி இருக்கும்போது மருத்துவர் வந்து பூந்தமல்லியில ராமதாஸ்ங்கிற மருத்துவர்கிட்ட போய் காட்டுறாங்க. அவர் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுங்க, அவர் வழி இல்லை, இது வந்து அப்படி பண்ணா கூட 5 வருஷம் தான் கேரண்டி, பழைக்காது அப்படிங்கிற பதறாரு. என்ன பண்றதுனே தெரியல. அப்போ அவருக்கு கூட இருந்தவங்கெல்லாம் சுவாமி பக்தர் இப்படிலாம் இருக்கும்போது அவர் வந்து என்ன எல்லாரும் சொல்றாங்க, நீங்க பாபாவை பாருங்க, உங்க மகளை கேளுங்கன்னா. அவர் என்ன, பாபாவுக்கு தெரியாதா?
இது கர்மாவால் இருந்திருக்கும், இது எதுக்கு அவர்கிட்ட கேட்கணும், அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியுமே, இதெல்லாம் நம்ம கேட்கணுமாங்கிற ஒரு தன்மை கொண்டவர் ஐயா. பாருங்க, தனக்கு அப்படின்னு கூட கேட்டுக்க மாட்டார். அவர் மனிதர்கிட்டே கேட்கல, அப்போ இறைவன் கேட்கும் யோசிக்கிறேன், அவருக்கு தெரியுமே அப்படிங்கிறார். இதுவே நம்ம அந்த வாய்ப்பு சில இதெல்லாம் ஹிட் நம்பர் ஆகலாம், நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணியும் கூட சரியான இலக்கு அடையலைங்கிறதுக்காக தான் அவர் முருகண்ட முருகா அப்படின்னு ஒரு இயக்கத்தோட பாடியிருக்காரு தவிர, அப்போ இருக்கும்பொழுது இவங்கெல்லாம் ஐயா வற்புறுத்துறாங்க, அங்கே போகலாமே, அவர் கேட்கலாமே. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படி பார்த்தீங்கன்னா, ஐயாவுடைய ஃபிலிம் கேரியரில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தூக்கு தூக்கின ஒரு சம்பவம் நடந்தது. அது ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதை கூட அவர் தேடி போகவில்லை, அதை பாபா தான் அவருக்கு அழைத்து வந்தார். அப்பவே வந்துட்டாரு சுவாமி. ஏதோ பௌதிக ரீதியா நம்ம தரிசனம் பண்ணும்போது தான் வந்திருக்கார் அல்ல, அதுக்கு தான் அந்த சம்பவம். திருச்சி லோகநாதன் ஐயா, அவருக்கு ஒரு படம் இருக்கு, அந்த படத்தை கேட்குறாங்க. அவருக்கு ஒரு சூழல் அமையலை, டைம் இல்லை பாடுறதுக்கு, பொருளாதார இதுவும் அவங்களால சரியா அவர் பேசின அளவுக்கு கொடுக்க முடியல. அவருக்கு எவ்வளவு வேணா கொடுக்கலாம், ஏன்னா அவர் தான் முதல் பாடகரே, அவர் தான் திரை பாடகரே. அப்படி இருக்கும்பொழுது அவங்களாலையும் கொடுக்க முடியல, சின்ன பட்ஜெட். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவர் சொல்றாரு, மதுரையில் ஒரு தம்பி இருக்கான், சவுந்தரராஜன் பேரு, நல்லா பாடுவான், நீங்க அவன்கிட்ட போய் இது பண்ணுங்க, அவன் பாடி தருவான் அப்படின்னு அவர் வழி காட்டுறார். அந்த வழி சுவாமியினுடைய வழி. அவர் வாயில், அவர் நாக்கில் பாபா அமர்ந்து அவருக்கு வந்து வழிகாட்டுறார். இதோட ஆச்சரியம் என்னன்னா, அந்த கார் அவங்க வீட்டுல இருந்து வருது, திருச்சி லோகநாதன் கார் வந்து நிற்கும் பொழுது ஐயா நிற்கிறாரு, ஒல்லியா இருப்பாரு. அப்பவும் விபூதி பட்டேங்க. He never ever compromised. கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும் எழுதியிருக்கார் கவியரசர் கண்ணதாசன். அப்பெல்லாம் அப்புறம் உங்களுக்கு தெரியும் அந்த நாத்திகராக இருந்த காலகட்டம். நான் பாட மாட்டேங்கிறாருங்க, நான் பாட மாட்டேங்கிறார். அது என்ன, நீங்க திரைப்படத்துல காதலிக்கிற மாதிரி காட்டுவீங்க, நீங்க காதலிச்சு நீங்க ஏமாந்து போவீங்க, கடவுளா அவங்களை காதலிக்க இது பண்ண சொன்னாரு, நான் சாக மாட்டேங்கிற வார்த்தையை பாட மாட்டேன்னு சொன்னவருங்க ஐயா. இதே போலதான் அவருடைய மென்டார் MKT இருந்தார். சிறைச்சாலைக்கெல்லாம் போயிட்டு வர்றார், சில வாய்ப்புகள்லாம் தவிர்க்கப்படுகிறது, அவருக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல, ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்கும்போது அவர் அவாய்ட் பண்றதுலாம் பெரிய விஷயம் கிடையாது. MK Thyagaraja அவர் இப்படி இருந்தவர் தான், அதுக்காக நான் பதிவு பண்றேன். அதற்காக தான் பாபாவும் அவர் அருள் செய்தார். என்ன அருள் செய்தார் அதை நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. நான் கடவுளை நிந்தித்து பாடவோ பேசவோ நடிக்கவோ மாட்டேங்கிறார் MK Thyagaraja Bhagavathar. இதுதான் ஆன்மீகம். இப்படிதான் இருந்தார் ஐயா. நான் வரியை மாத்தி கொடுக்காம நான் பாட மாட்டேங்கிறார், பிடிவாதம் பிடிக்கிறார் ஐயா. கண்ணதாசன் பிறகு கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் எழுதிட்டார். சரி, வாடுறது கூட ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அப்போ அவர் நிற்கும் பொழுது அந்த தூக்கு தூக்கி டீம், அது சிவாஜி அவருடைய படம், அவர் திருச்சி லோகநாதன் கைட் பண்றாரு. இவங்க எதேர்ச்சி அப்படி கார் திரும்பும்போது பாக்குறாங்க, இவர் ஒரு இவரோ சவுந்தரராஜனா இருப்போம்னு சொல்லி காரை நிப்பாட்டி கேட்கறாங்க, நீங்க தான் சவுந்தரராஜனா, அந்த மதுரையிலேருந்து வந்தவர்? ஆமா ஐயா, அதை உங்களை சொன்னாரு திருச்சி லோகநாதன், வாங்க ஸ்டூடியோ வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. இதுல என்ன ஆன்மீகம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு அப்புறம் வர்றதுதான் ஆன்மீகமே சொல்றேன். என்ன அப்படின்னா, போறாங்க, ரெக்கார்டிங் ஸ்டூடியோ முன்னாடி உட்காந்துருக்காரு. அப்போ டியூன்லாம் அவங்க கேட்குறாரு, சொல்றாரு, இது வந்து சிவாஜி அவர்கள் ஓகே பண்ணாதான் நீங்க செலக்ட் ஆவீங்க, தயவுசெய்து தப்பா நினச்சிக்காதீங்க, இல்லாட்டி இன்னும் சொல்ல முடியாதுங்கன்னா, அவர் ஓகே பண்ணாட்டி எனக்கு பைசாவே வேண்டாங்கிறார்.
அவர் சம்பளமும் பேசலை, ஏன்னா அவங்களாலே ரொம்ப கொடுக்க முடியாது. அதனால தான் ஐயாவே இவர் வழிகாட்டியிருக்காரு திருச்சி லோகநாதன். அப்படி இருக்கும்பொழுது அவ்வளோ கான்ஃபிடென்ட், எனக்கு சம்பளமே வேண்டாங்கிற. 3 பாடல் பாடுறாரு. அந்த இடத்துல தான் நீங்க ஒன்று கவனிக்கணும், அவருக்குள்ளே பாபா என்கிற இறை பேராற்றல் எப்படியெல்லாம் வேலை செய்கிறதுங்கிறது அங்கதான். நீங்க யாருமே அதை சொன்னது இல்லைங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா அப்படியே சிவாஜி மாதிரி பாடுறாரு, எம்ஜிஆர் மாதிரி பாடுறாரு, ஜெய்சங்கர் மாதிரி பாடுறாரு, இப்படி இப்படிம்பாங்க. ஏன்னா முதல் படம் கிருஷ்ண விஜயத்துல அவர் பாடினது அப்படியே எம்கேடி மாதிரி தான் பாடியிருக்காரு. ஆரம்ப காலத்திலே அப்படிதான் பாடுவார் அவர், முழுக்க முழுக்க அப்படிதான் பாடுவார். எல்லாரும் நீங்க பாடுங்க எம்கேடி மாதிரி பாடு பாடு அப்படின்னு சொல்லி தான் அவரை ஆதரித்தார்கள், என்கரேஜ் பண்ணாங்க. அவருக்கு ஒரு உந்து சக்தியா இருந்தது.
ராதே நீ என்னை விட்டு போகாதடி, ராதே நீ என்னை விட்டு போகாதடி.
இதுல வராரு. இப்போ அவர் இது ரொம்ப குரூஷியலான சுச்சுவேஷன், அவருக்கு பெரிய ஹிட் நம்பரும் இல்லை, இவங்களும் சொல்றாங்க, கண்டிஷனோட சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து மைக்கு முன்னாடி வந்து பாடுறாருங்க. அப்படியே அச்சு அசல் சிவாஜி மாதிரி பாடுறாரு. யார் இவர்கிட்ட சொன்னா? அந்த தயாரிப்பாளரோ இயக்குனரோ யாருமே சொல்ல நீங்க சிவாஜி மாதிரி பாடுங்க அப்பதான் ஓகே ஆகும். யாருக்குமே அந்த ஐடியா தோன்றவே இல்லை. அந்த குரூஷியலான சுச்சுவேஷன்ல அவருக்கே எப்படி ஐடியா தோன்றிருக்கும்? இவ்வளவு பதட்டமா இருந்திருக்கும், ஐயோ இந்த ஓகே ஆகணுமே, ஓகே ஆக வேண்டுமே என்றுதான் எண்ணம் இருக்குமே தவிர இப்படி பாடணும் அப்படி பாடணும் இனோவேஷன் எப்படி அங்க இடத்துல வேலை செய்யும்? வேலை செய்தது பாபா உள்ளிருந்து இயக்கினார். இதுதான் நான் சொல்ல வரேன். சாதாரண பாடகர் அல்ல. இதை கேட்டுட்டு சிவாஜி அவர்கள் வந்து இனிமே ஐயாவே எனக்கு பாடட்டும், எப்பவுமே அவர் பாகவதர் இப்படிதான் கூப்பிடுவார். இப்படி இருக்கிற ஐயா அவரை தேடி வந்த வாய்ப்பு அதுக்கப்புறம் ரெஸ்ட் is history மாதிரி மிக பிரம்மாண்டமான இமய பாடகராக அவர் உயர்கிறார். ஆக அவருடைய சுற்றி இருந்த நண்பர்கள்லாம் சாய் பக்தர்கள் அப்படி அமைஞ்சிட்டாங்க. அப்போ எல்லாரும் வந்து இவரை பாபா போய் பார்க்கலாம் வாங்க, சுவாமி போய் பார்க்கலாம்னு போறார். தயங்கி தயங்கி போறாரு. இதெல்லாம் கேட்கணுமா, சுவாமிக்கு தெரியாதா? அவர் ரொம்ப பரிபூர்ணமா உணர்ந்தது, பாபா இறைவன், பாபாக்கு எல்லாம் தெரியும், எங்கும் நீக்கமற நிறைந்தவர். ஏன்னா இதெல்லாம் கேபிஎஸ் அம்மாவோட இன்புட் உள்ள அப்படி இறங்கிடுச்சு உள்ள. அப்போ பாபா வராரு. இன்டர்வியூ ரூம் இது பண்ணும் பொழுது இது மாதிரி எனக்கு தெரியும் சவுந்தரம் அப்படிங்கிற முதல்ல புட்டபர்த்தியில சுவாமியை தரிசனம் பண்றாரு. சவுந்தரம் சவுந்தரம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இப்போ அந்த அன்பு, அந்த கனிவு, ஏன்னா என்னுடைய அன்பே உணர்ந்தவர் ஐயா. நான் யார் சாதாரண அந்த நேரத்துலலாம் வந்து ரெண்டே ரெண்டு புத்தகம் சுவாமியை பற்றி தான் எழுதியிருந்தேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவர் அன்பு காட்டுவது கூட எளிமையானது, ஆனால் அந்த அன்பை உணர்ந்து கொள்வது தான் அதற்கு ஒரு அருள் வேணும் இல்லையா? அன்பு காட்டுவதற்கும் அருள் வேண்டும். அந்த அன்பு பிறர் நம் மீது செலுத்துகிற அன்பை உணர்வதற்கு அருள் மட்டுமில்ல, பேரருள் வேண்டும். அது ஐயாவுக்கு இருந்தது. பாபா இறைவன்கிறத உணர்ந்து கொள்கிறார். அப்போ இல்ல சுவாமி இதாரிச்சு எனக்கு தெரியும், நீ வந்து சுவாமிக்கு எல்லாரோட பேரும் தெரியுமே, இவன் பொண்ணு கொண்டு வா அப்படிங்கிறார். இவர் அப்படியே அழைத்து கொண்டு வருகிறார் புட்டபர்த்திக்கு. அப்போ சுவாமி அவரை பார்க்குறார், அந்த குழந்தையை பார்க்குறார். கவலையே படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படி சொல்லி சிருஷ்டி செய்கிறார். அப்போதான் அவருடைய பாபா உருவம் பதித்த டாலரை அந்த குழந்தைக்கு வழங்கி, விபூதியும் வழங்கி இட்டு விட்டு, இந்த டாலரை தினசரி துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை நீ பருகி வரட்டும் குழந்தை, எல்லாம் சரியாயிடும், அவர் பருவம் அடைந்தால் இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சுவாமி தீர்க்க தரிசனம் சொல்றாரு. டாக்டர் என்ன சொன்னாங்க, இந்த நேரத்தில் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். டாக்டர் என்ன சொன்னாங்க, 5 வருஷம் தான் கேரண்டி, ஆப்ரேஷனே பண்ணாலும் கூட. ஆனா சுவாமி ஆப்ரேஷனே தேவையில்லைன்னு சொல்லிட்டார். அப்படியே உருகிறாரு, மெய்சில் இருக்கிறார். அதுக்கு பிறகு அவங்க வீட்டுக்கு வராங்க. அந்த சிம்டம் எப்பயாவது தலை காட்டுமா, கொஞ்சம் ஃபீவர் வருமா, கால்லாம் கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்குமா. ஆனா ஐயாவுடைய துணைவியார் சுமித்ரா அம்மா அவ்வளவு பக்தி சுவாமி மேல. என்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க, சுவாமி எப்படி வந்தார், இது பண்ணார். அதாவது அவங்க பக்தியோட இது வந்து அப்படியே ஒரு உணர்ச்சி பிழம்பா இருக்கும். அவங்க தான் மாரல் சப்போர்ட்டா சிறுமியா இருக்கும்போது அந்த அம்மாவுக்கு இருந்திருக்காங்க. சாமியே சொல்றாரு, என்ன கவலைப்படுற, இந்த விபூதி எடு, இந்த சாப்பிடு, இந்த துளசி தீர்த்தத்தை எடுத்துக்கோ, எல்லாம் சரியா போயிடுங்கிறது அவ்வளவு தூரம் அவங்களுக்கு மாரல் சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. பருவம் அடைந்த பிறகு அந்த பிரச்சனையே வரல. அவர்களுக்கு திருமணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது. அங்கதான் ஒரு அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த குழந்தை இறந்து போகிறது. அம்மாவுக்கு குழந்தை இறந்து போனா எப்படி இருக்குங்க, ரொம்ப துடிச்சு போறாங்க. பாபா மட்டும் ஆறுதல் சொல்லி இருக்கவில்லை என்றால் அவங்களால தாங்கிருக்கவே முடியாது. ஆனா அந்த கவலைப்பட்ட அந்த காலத்துல அந்த பழைய சிம்டம் எட்டி பார்க்குது. எப்பவுமே நமக்கு எப்படின்னா, அந்த பழைய சிம்டம் எப்படி பார்க்கணும்னா, அந்த சூழ்நிலை எதாவது ரொம்ப ஆழா இருக்கும்போது நமக்கு அதை எட்டி பார்க்கும். எட்டி பார்க்கும்பொழுது அந்த அறுவை சிகிச்சை தேவைப்படுவது போல இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, இதுதான் அவங்களோட வைராக்கியம். எப்படி அவங்க TMS ஐயாவுடைய துணைவியார் சுமித்ரா அம்மாவுக்கு இருந்த வைராக்கியம், சுவாமி மேல பக்தி, அதே போல என்ன சொல்றாங்கன்னா, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு கிட்ட வந்தாச்சு. பொதுவாக ஆப்ரேஷன் தியேட்டர்ல எல்லாத்தையும் நம்ம வந்து கழட்டி நம்ம செயின் மோதிரம் எல்லாம் கொடுக்கணும். இப்போ கவிஞர் வாலி அவர்களுக்கே ஆப்ரேஷன் இது பண்ணும்பொழுது அவருக்கு இருந்த அந்த பிடரி, சிங்க பிடரியே சேவ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும். அதே போல எல்லாரும் நகையெல்லாம் கேட்குறாங்க. இந்த அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா, அதுதான் அங்க வைராக்கியம், அதுதான் சுவாமி மேல் நான் வைத்திருக்க வேண்டிய வைராக்கியம், பக்தி. நான் தாலி செயினை கூட கழட்டி தரேன், நான் இந்த செயினை மட்டும் கழட்ட மாட்டேங்கிறேன். அந்த செயின்ல தான் பாபா சிருஷ்டி செய்த அவர் உருவம் பொதித்த டாலர், இந்த சிருஷ்டி டாலர் இருக்கு. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க டாக்டர், நான் பண்ண மாட்டேன், தாலி எடுத்துக்கோங்க. அவ்வளோ பக்தி, எவ்வளோ வைராக்கியம். அந்த பக்திக்கு பரிசு இனிமேதான் அடுத்த வர சம்பவத்துல ஆச்சரியப்படுவீங்க. சரி வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. அந்த டாலரோட போறாங்க ஸ்ட்ரெச்சர்ல. ஆப்ரேஷன் நடக்கிற பொழுது திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுது. இவங்களுக்கு ஒரே டாக்டருக்கெல்லாம் பதட்டம், என்ன ஆச்சுன்னே தெரியல. அதற்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்குது, நான் என்னன்னு சொல்றேன். வராங்க வெளியில டாக்டர். ஐயா அப்படியே கால் விடுறாரு, ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு காலில் விழுறாரு. அப்போ டாக்டர் சொன்ன வார்த்தை, அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் நான் காரணம் கிடையாது, நீங்க வழிபடுற பாபா தான் காரணம், ஸ்ரீ சத்யசாயி பாபா, பாபா தான் காரணம் அப்படிங்கிறார். என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னா, கரண்ட் போச்சு இல்லை, கரண்ட் போகும்போது அந்த டாலர்ல இருந்து ஒளி வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்துல தான் அவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. இந்த ஹார்ட் வால்வு வீக்கா இருந்ததுனால உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த ஹார்ட் ஆப்ரேஷனே டாலரிலிருந்து வந்த வெளிச்சம். நீங்க நினைக்கலாம் இவன் சும்மா அடிச்சு விடுறான், இல்லை, அதை என்னிடம் பகிர்ந்து கொண்டது TMS ஐயாவுடைய திருமகள் மல்லிகா அம்மா. அவர் நாங்கள் வந்து ஃபோன்லேயே இன்டர்வியூ எடுத்திருக்கோம் ஸ்ரீ சத்யசாய் யுகத்திற்காக, நம்ம பதிவு பண்ணியிருக்கோம், எழுத்தாலே பதிவு பண்ணி இது பண்ணியிருக்கோம். இப்போ நான் காணொலியில் அதை முதன் முதலியாக பதிவு பண்ணுறேன். அப்படி இருக்கும்பொழுது ஐயா அந்த சம்பவத்தை கேட்டு புல்லரித்து போகிறார், புல்லரித்து போகிறார்.